Welcome to Q B three sixty five. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் திசுக்களின் அமைப்பு பாடத்திலிருந்து முக்கியமான இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண் மற்றும் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் தான் நம்ம விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் நம்ம பாடவாரியாக பார்த்துட்ருக்கோம். அப்படின்னா book back and creative questions தான். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா எழுபத்தி மூணு. முதல் ஆறு கேள்விகள் பார்த்திங்கன்னா இரண்டு மதிப்பெண் வினாக்கள், மொத்தம் பன்னிரெண்டு மதிப்பெண்கள். முதல் கேள்வி பாருங்கள், இருவகை ஸ்க்ளீரன்கைமாவை பற்றி எழுதுக அப்படின்னா நார் மற்றும் ஸ்க்ளீரைடுகள் அப்படின்னு சொல்லணும். ஸ்க்ளீரைடுகள். கேள்விகளை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா படித்து பாருங்க, அப்புறம் பதில்களை தேர்ந்தெடுங்க. மூணாவது கேள்வி பாருங்க, மனிதனின் தசையை எலும்புடன் இணைக்கும் திசுவின் பெயர் என்ன அப்படின்னா தசை நாண்கள் அப்படின்னு தான் சொல்லணும். பதில்கள் பாருங்க, ஒரு லைனில் தான் இருக்குது. நாலு கேள்விகளுக்குமே ரொம்ப ஈஸியாக எழுதி பார்த்துருங்க. அப்போ தான் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் வராமல் இருக்கும் பரீட்சையில் எழுதும்போது. அடுத்து மூன்று மதிப்பெண் வினாக்கள், பன்னிரெண்டு கேள்விகள், மொத்தம் முப்பத்தி ஆறு மதிப்பெண்கள். ஏழாவது கேள்வி பாருங்க, இடை ஆக்கு திசுக்கள் என்பவை யாவை, எவ்வாறு அவை மற்ற ஆக்கு திசுக்களில் இருந்து வேறுபடுகின்றன அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. எட்டாவது கேள்வி, கூட்டு திசு என்றால் என்ன, பல்வேறு வகையான கூட்டு திசுவின் பெயர்களை எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம புக் பேக் மட்டும் போடலை, கிரியேட்டிவ் கொஸ்டின் சேர்ந்து தான் போட்டுட்ருக்கோம். பரீட்சையில் அடிக்கடி கேட்ட கேள்விகளை. ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு உள்ள மாணவர்களுக்கு பாடவாரியாக தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ஒரு பாடத்துக்கும் தனித்தனியாக அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இரண்டு மதிப்பெண் வினாக்கள், ஐந்து மதிப்பெண் வினாக்கள்னு. ஆல்ரெடி இந்த சாப்டருக்கு நம்ம இப்போ ஒரு மதிப்பெண் வினாக்கள்லாம் அப்லோட் பண்ணிட்டோம், போய் செக் பண்ணி பாருங்கள். பதினாலாவது கேள்வி, திசு செல்களுக்கும் மற்றும் இரத்தத்திற்கும் இடையே உள்ள இடைத்தரகர்கள் என்று அழைக்கப்படும் திசு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க பாருங்க. உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோஸ் போடுறது எவ்வளோ பயனுள்ளதாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பதினாறாவது கேள்வி, தாவர திசுக்களின் பொதுவான இரண்டு வகைகள் யாவை? ஆக்கு திசு அல்லது நுண்ணியாக்கி திசுக்கள், நிலையான திசுக்கள் அப்படின்னு தான் சொல்லணும். இதெல்லாம் படித்து வச்சுக்கோங்க, அடிக்கடி கேட்பாங்க. ஃப்ரீயாக இருக்கிற டைமில் இதெல்லாம் எழுதி பாருங்கள், ஈஸியாக இருக்கும் பரீட்சைக்கு. ஐந்து மதிப்பெண் வினாக்கள், மொத்தம் ஐந்து கேள்விகள், இருபத்தைந்து மதிப்பெண்கள் வரும். பத்தொன்பதாவது கேள்வி பாருங்கள், நிலைத்த திசுக்கள் யாவை, வெவ்வேறு வகையான எளிய நிலைத்த திசுக்கள் யாவை அப்படின்றது தான் கேள்வி. அந்த டயக்ராம் பாருங்கள், நல்லா வரைங்க. படம்லாம் கரெக்டாக வருது, பாகம் குறித்து பாருங்கள். இந்த வீடியோஸ் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள்.
உங்களுக்கு அடுத்து என்ன சாப்டர்லேருந்து வீடியோஸ் வேணும்னு கேட்டாலும் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கும். இருபதாவது கேள்வி பாருங்கள், சைலை கூறுகளை பற்றி எழுதுக. கரெக்டாக பாயிண்ட்ஸ் போடுங்க, சைடு ஹெட்டிங்ஸ்லாம் போட்டு எழுதுங்க. உங்களுக்கு அடுத்து என்ன சாப்டர்லேருந்து வீடியோஸ் வேணும்னு கேட்டாலும் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கும். இருபத்தொன்னாவது கேள்வி பாருங்கள், மைட்டாசிஸ் மற்றும் மியாசிஸ்க்கும் இடையே உள்ள வேறுபாட்டினை பட்டியலிடுகன்னு கேட்டிருக்காங்க. வேறுபாடு மைட்டாசிஸ்க்கும் மியாசிஸ்க்கும் உள்ள வேறுபாடு எழுதுங்க. இருபத்தி ரெண்டாவது கேள்வி, கீழ்காணும் தொடர்புகளை கண்டறிக. இதயம் அந்த இது கரெக்டாக அந்த பேர் கொடுத்துருவாங்க, அதுக்கான பதில்களை எழுதுங்க நீங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடியோட ஃபுல் வீடியோ Study Materials வேணும்னு நினைக்கிறவங்க கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேளுங்க. எப்படி Study Materials கலெக்ட் பண்ணுறதுன்னு சொல்கிறோம். நிறைய சேனல்களில் கேள்விகள் மட்டும்தான் போடுவாங்க. நான் நம்ம சேனலில் பாருங்கள் பதில்களோடு போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Q B three sixty five.